Matrathin Kural. பிரபஞ்சம்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, நம்ம நினைக்கிறது மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது, நாம எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறது, பிரபஞ்சம் நம்ம கிட்ட எப்படி பேசும், இது எல்லாத்தையும் இந்த ஒரு video பார்த்தாலே உங்களுக்கு ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். video ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் பிரபஞ்சம்னா என்னன்னு பார்ப்போம். நாம பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். பூமினா என்ன? பூமினா என்னன்னு யாராவது கேட்டா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்ற இந்த பூமி பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம் தான். நம்ம கிரகம் மாதிரி மற்ற கிரகங்கள், வானம், நட்சத்திரம், கேலக்சி, ஒளி, காற்று, இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு எல்லா எனர்ஜி சோர்ஸும் அடங்கிய அண்ட பிரம்மாண்டம் தாங்க பிரபஞ்சம். நம்ம வாழ்றதே இந்த பிரபஞ்சத்துல தாங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இதை பிரபஞ்சம்னா கடவுள்னு சொல்றாங்க. நம்பிக்கை இல்லாதவங்க இதை பிரபஞ்சம்னு சொல்றாங்க. அவ்வளவுதாங்க வித்தியாசம். மற்றபடி நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அது கடவுள்னு எடுத்துக்கலாம், பிரபஞ்சம்னு எடுத்துக்கலாம். நம்ம வாழ்ற இந்த பூமியே பிரபஞ்சத்துல ஒரு அங்கம் தாங்க. நம்ம இருக்கிறதே பிரபஞ்சத்துல தான். செகண்டு, பிரபஞ்சம் எப்படி வேலை செய்கிறது? பிரபஞ்சம் ஒரு எனர்ஜி சோர்ஸ். நானு, நீங்க, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாமே எனர்ஜி மூலமா தான் உருவாயிருக்கும். நம்மளோட எண்ணங்களும் உணர்வுகளும் வெளிப்படுத்துற வைப்ரேஷன் மூலமா தான் இந்த பிரபஞ்சம் வேலை செய்யுதுங்க. நம்ம ஒரு விஷயத்த ஆழமாவும் உணர்வு பூர்வமாவும் சிந்திக்கிறோம்னு வைங்களேன், அந்த உணர்வுகளிலிருந்து வெளிப்படக்கூடிய வைப்ரேஷன் ஒரு சிக்னலை இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்புது. பிரபஞ்சத்துக்கு நம்ம கிட்ட இருந்து வரக்கூடிய சிக்னல் நல்லதா கெட்டதா, இல்லை இது பாசிட்டிவா நெகட்டிவா, இது நடந்தா மற்றவங்களுக்கு ஏதாச்சும் கெடுதல் நடக்குமா, எதையும் ஜட்ஜ் பண்ண தெரியாது. நம்ம அனுப்புகிற வைப்ரேஷன்ல எது ரொம்ப ஸ்ட்ராங்காக மற்ற எண்ணங்களை மற்ற வைப்ரேஷனை விட டாமினண்ட்டாக இருக்கோ அந்த வைப்ரேஷன் நமக்கு திரும்பவும் வரும். யார் மூலமாகவோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் நம்ம நினைச்சது நமக்கு நிச்சயம் நிறைவேறும், திரும்பவும் நடக்கும். அது சிம்பிளா சொல்லணும்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது பிரபஞ்சம் நடத்தி காட்டுங்க. உடனே நினைக் நினைக்கிற எல்லாமே நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நமக்கு ஒரு நாள்ல அறுபதாயிரம் எண்ணங்கள் வருது. அது எல்லாமே நிறைவேறுமானா நிச்சயமா கிடையாதுங்க. அந்த அறுபதாயிரம் எண்ணங்கள்ல ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும் நம்ம மனசு திரும்ப திரும்ப தொடர்ந்து அடிக்கடி நினைச்சுக்கிட்டே இருக்குங்க. அந்த எண்ணம் மட்டும்தான் மற்ற எண்ணங்களை காட்டிலும் ரொம்ப டாமினண்டா இருக்கும். அந்த எண்ணம் மட்டும்தான் நிறைவேறும். அதனாலதான் சொல்லுவாங்க, நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், அதே மாதிரி கெட்டது நினைச்சா கெட்டது நிச்சயம் நடக்குங்க.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில எல்லாரும் ஈஸியாக நெகட்டிவாக யோசிக்கிறோம். ஏன்னா நம்மளை சுற்றி எப்போவுமே நெகட்டிவாகவே இருக்கும். அதனால ஈஸியாக நெகட்டிவாக யோசிக்கிறோம், நெகட்டிவாக பேசுகிறோம். நமக்கு எது ரொம்ப கஷ்டம்னா பாசிட்டிவாக யோசிங்க, பாசிட்டிவாக கொஞ்ச நேரம் பேசுங்க அப்படின்றது தான் ரொம்ப கஷ்டம். நம்ம எப்பவும் நெகட்டிவாகவே நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லாமே நெகட்டிவாக மட்டும்தாங்க நடக்கும். வாயால் பேசுறதை விட மனசால நினைக்கிறது தாங்க இங்கே முக்கியம். வாய் மட்டும் பாசிட்டிவாக பேசுது, மனசு நெகட்டிவாக நடக்குதுன்னா மனசு நினைக்கிறது மட்டும்தாங்க நடக்கும். அது மனசுல நம்ம என்ன நினைக்கிறோன்றது தான் இங்கே முக்கியம். நம்மளை சுற்றியும் நெகட்டிவாக நடக்கும்போது நம்ம மட்டும் எப்படி பாசிட்டிவாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் முடியாதுன்னு இல்லை, முயற்சி பண்ணால் நிச்சயம் நம்மளால முடியும். சின்ன சின்ன வார்த்தைகளை, சின்ன சின்ன செயல்கள் எல்லாமே பாசிட்டிவாக பண்ண ஆரம்பிங்க. சின்ன சின்ன வார்த்தைகளை பாசிட்டிவாக பேச ஆரம்பிங்க. சின்ன சின்னசாக நீங்கள் தூங்குனீங்கன்னா நிச்சயம் உங்களால் மாற்றம் கொண்டு வர முடியும். சிறு துளி தானே பெருவெள்ளமாக மாறுது. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க, நிச்சயம் உங்களாலையும் பாசிட்டிவாக மாற முடியும். நாம நினைக்கிறது மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது? நம்ம ஒரு இடத்துக்கு சைக்கிளில் போகிறோம்னு வைங்களேன், சைக்கிள் டயர்ல ஃபுல்லாக காற்று நல்லபடியாக இருந்தால் தான் நம்மளால நம்ம நினச்ச இடத்துக்கு எந்த தடங்களும் இல்லாமல் நிம்மதியாக போய் சேர முடியும். இப்போ சைக்கிள் டயர்ல ஓட்டை ஓட்டையாக இருக்குன்னு வைங்களேன், நம்மளால எங்கேயும் போக முடியாது. நம்ம இருக்கிற எந்த இடத்துல இருக்கோமோ அதே இடத்துல தான் நின்றுட்டு இருப்போம். ஓட்டைகளை சரி பண்ணாத வரைக்கும் நம்ம நினைச்ச இடத்துக்கு நம்மளால போகவே முடியாதுங்க. அதே மாதிரி தான் நம்ம ஆசைப்படுற நம்மளோட மனசு பிரபஞ்சத்துக்கு சிக்னலை அனுப்பும். இப்போ சிக்னல் அனுப்புனதுக்கப்புறம் பிரபஞ்சம் அதை நிறைவேற்றி கொடுக்கும். இப்போ மனசு ஃபுல்லா நிம்மதி, சந்தோஷம், நம்பிக்கை, நன்றி உணர்வு, அன்பு, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களா காற்று ஃபுல்லாக இருக்குன்னு வைங்களேன். மனசுன்ற ஒரு டயர்ல காற்று ஃபுல்லாக இருக்குன்னா நம்ம அனுப்புகிற சிக்னல் மூலமா நம்ம நினைச்சதை நினைச்ச இடத்துக்கு பிரபஞ்சம் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம நினைச்சதும் நமக்கு கிடைச்சிரும். இப்போ அந்த நல்ல விஷயங்களுக்கு பதிலாக மனசு ஃபுல்லா கவலை, கஷ்டம், கடன், போட்டி, பொறாமை, நம்மளால முடியாது, நெகட்டிவ், இந்த மாதிரியே நிறைய ஓட்டைகள் இருக்குன்னு வைங்களேன். நம்ம நினைக்கிறத பண்றதுக்கு பிரபஞ்சம் எப்படி நம்மளுக்கு சிக்னல் அனுப்பும், எப்படி நடத்தி கொடுக்கும்? நம்ம நினைக்கிறது எப்படி நடக்கும்? நீங்களே சொல்லுங்க. நிச்சயம் நடக்காது. நம்ம கிட்ட இருக்கிற இந்த நெகட்டிவான ஓட்டைகள் எல்லாத்தையும் சரி பண்ணாத வரைக்கும் நம்மளால எங்கேயும் போக முடியாது. எவ்வளோ பயிற்சிகள் பண்ணாலும் நம்ம நினைச்சது நிச்சயம் நடக்காது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணால் இந்த ஓட்டையெல்லாம் அடையும்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் இல்லை வெளியில் உங்களுக்கு எந்த இடம் அமைதியான இடம்னு தோணுதோ அந்த அமைதியான இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. நிம்மதியாக உட்காருங்க. நல்லா மூச்சு ஆழ்ந்து இழுத்து விட்டு கண்ணை மூடிக்கோங்க. உங்களுக்கு உண்மையிலே என்ன வேணும், எது கிடைச்சா நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்றத தெளிவாக யோசிங்க. உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா தெளிவு தான் இங்கே ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு எது கிடைச்சா சந்தோஷமா இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. இது கிடைச்சா சந்தோஷமா இருக்கும், இது அவங்ககிட்ட இருக்கு அதனால அவன் சந்தோஷமா இருக்கான், அப்ப அதே விஷயம் என்கிட்ட இருந்தாலும் நானும் சந்தோஷமா இருப்பேன் போல அப்படின்னு நினைச்சிட்டு தேவையில்லாத எண்ணங்களை நம்ம மனசுக்குள்ள விதைச்சிட்டு இருக்கோம். அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு உண்மையில என்ன வேணும், ஒவ்வொருத்தரோட தேவைகளும் இங்க மாறுபடும். எனக்கு தேவைப்படுறது உங்களுக்கு தேவைப்படாது, உங்களுக்கு தேவைப்படுறது மற்றவங்களுக்கு தேவைப்படாது. அதனால என்ன கிடைச்சா நீங்க சந்தோஷமா இருப்பீங்கிறத தெளிவா கேளுங்க. ஏன்னா நீங்க கேட்கறது உங்களுக்கு அது வா உங்களோட வாழ்க்கைக்கு அது சரியானதா இருக்குமா இல்லை தவறானதா இருக்குமான்ற வேறுபாடு பிரபஞ்சம் பார்க்காது. நீங்க என்ன கேட்குறீங்களோ எக்ஸாக்டா அதையே கொண்டு வந்து கொடுக்கும் உங்ககிட்ட. நீங்க நினைச்சதை கிடைச்ச மாதிரி உங்களோட வாழ்க்கை எப்படி பின்னாடி மாறுன்றதை கற்பனை பண்ணி பாருங்க. டெய்லியும் அஞ்சு நிமிஷம் இதை தொடர்ந்து செய்யுங்க. இதுக்கெல்லாம் எனக்கு டைம் கிடையாது, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், என்னால் அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து தியானம் பண்ணி கற்பனை பண்ணி இதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்றீங்களா? நம்மளோட எண்ணங்களை சரி செய்ய நம்ம பாசிட்டிவாக மாறுறதுக்கு கூட நம்மளால ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஒதுக்க முடியலன்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, நம்ம ரோட்ல கார் ஓட்டிட்டு போறோம், பெட்ரோல் போட கூட எனக்கு டைம் இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு. பெட்ரோல் போட்டால் தானே காரை ஓட்ட முடியும். அப்போ நீங்க பாசிட்டிவா மாறினா மட்டும்தான் சீக்கிரமா நீங்க நினைக்கிறது நடக்க முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம்ன்றது சாதாரண டக்குன்னு போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் டெய்லியும் ஸ்பெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து செய்யுங்க. இன்னைக்கு செஞ்சேன், ஒரு வாரம் செஞ்சேன், விட்டுட்டேன், மறுபடியும் அடுத்த ஒரு ஒரு வாரம் செஞ்சேன், மோட்டிவேஷனா இருக்கும்போது மட்டும் செய்யறேன் அப்படின்னு செய்யாம தொடர்ந்து செய்யுங்க. எந்த ஒரு விஷயமே தொடர்ந்து செஞ்சீங்கன்னா தான் அதுல மாற்றம் நடக்கும். எதிர்ப்பு சிந்தனைன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. எதிர்ப்பு சிந்தனைனா ஒண்ணும் இல்லைங்க. உங்க மனசுல ஒரு கெட்ட ஒரு நெகட்டிவான எண்ணம் வருதுன்னு வைங்களேன், உடனே ஏதாச்சும் ஒரு நல்ல எண்ணத்தை நினைச்சு அந்த எண்ணம், கெட்ட எண்ணம் உங்க மனசுக்குள்ள போக விடாம நீங்க தடுக்கிறது தாங்க எதிர்ப்பு சிந்தனை. நீங்க டக்கு நெகட்டிவா யோசிக்கும் போது உங்களுக்கு மனசுக்கு ரிலாக்ஸா பாசிட்டிவா நம்பிக்கை கொடுக்குற மாதிரி ஏதாச்சும் ஒரு எண்ணத்தை நீங்க நினைக்கலாம். ஒரு பூவு, ஒரு அமைதியான இடம், ஒரு அருவி கொட்டுறது, ஒரு குழந்தை சிரிக்கிறது, உங்களுக்கு பிடிச்ச உங்க வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு ஏதாவது இருந்தா அந்த நிகழ்வை அந்த நேரத்துல நினைச்சு பார்க்கலாம். அந்த கெட்ட எண்ணம் நம்ம மனசுக்குள்ள போகாம பாத்துக்கிட்டாலே போதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவா இருந்தா மட்டும்தான் நீங்க நினைக்கிறது எதுவா இருந்தாலும் நடக்குங்க. அப்பதான் உங்ககிட்ட பாசிட்டிவான வைப்ரேஷன் வரும். உங்க வைப்ரேஷன் தான் பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல வைப்ரேஷன் கொடுத்து நீங்க நினைக்கிறத நடத்தி காட்டும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவா பேசுங்க, பாசிட்டிவா இருங்க. உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே பாசிட்டிவா பேச பழக ஆரம்பிங்க.
நாம் பிரபஞ்சத்திடம் எப்படி கேட்பது? சரி, எல்லாரும் எல்லாத்தையும் சொல்றாங்க, ஆனா பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசணும், நம்ம எப்படி கேட்டா பிரபஞ்சம்க்கு புரியும் அப்படின்னு கேக்குறீங்களா? அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நமக்கு என்ன வேணுன்றதை கேட்டாதான் நமக்கு கிடைக்கும். அது எப்படி கேட்டா கிடைக்குதுன்னா, நம்ம அதுக்காக கத்தி கத்தி பேசணுன்ற அவசியம் இல்லை. வானத்தை பார்த்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கணும், இதெல்லாம் எதுவுமே முக்கியம் கிடையாதுங்க. பிரபஞ்சம் கிட்ட நம்மளோட எண்ணங்களும் உணர்வுகளும் மட்டும்தான், அது அது கொடுக்குற ஒரு சிக்னல் மட்டும்தான் அதுக்கு புரியுமே தவிர நம்ம வாய் திறந்து பேசணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. உணர்வுகளின் மூலம் வெளிவரக்கூடிய வைப்ரேஷன் மட்டும்தான் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசும். நம்ம இது மூலமா மட்டும்தான் பிரபஞ்சத்துக்கிட்ட பேச முடியும். அப்ப நம்மளோட உணர்வுகள், நம்ம கிட்ட இருந்து வரக்கூடிய உணர்வுகளை நல்லபடியா பாசிட்டிவா, நல்ல மற்ற கெட்ட எண்ணங்களை விட இதை டாமினேட் ஆகுற மாதிரி நிறைய ஒரு நாலஞ்சு விஷயம் பண்ணோம்னா நம்ம கிட்ட இருந்து வரக்கூடிய உணர்வுகள் பாசிட்டிவா இருக்கும். அது என்னன்னா விசுவலைசேஷன். நமக்கு என்ன வேணுன்றதை தெளிவா நம்ம நினைச்சு கற்பனை பண்ணணும். கற்பனை பண்ணி நம்ம அதை அடைஞ்ச மாதிரி சந்தோஷப்படணும். அதே மாதிரி நன்றியோடு இருக்கணும். நம்ம என்ன கேட்டாலும் சரி, அது ஏற்கனவே நமக்கு கிடைச்ச மாதிரி நினைச்சு இதை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்றத நம்ம பிர பிரபஞ்சம் கிட்ட சொல்லணும். இப்போ நம்ம குழந்தை இருக்குன்னு வைங்களேன், நம்ம குழந்தை ஒரு பொம்மை கேட்குது, நம்ம அதை கொடுக்க மாட்டேங்கிறோம். ஆனா டெய்லியும் அந்த குழந்தை எனக்கு இது வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், நமக்குள்ளேயே ஒரு மனசை உறுத்தும்ல, நம்ம வாங்கி கொடுக்கல ஆனா இந்த குழந்தை நன்றின்னு சொல்லிக்கிட்டே இருக்குன்றதுக்கு. அப்ப நம்ம நிச்சயம் அதை வாங்கி கொடுத்துருவோம். அதே தான் இங்கேயும், நீங்க உங்ககிட்ட இல்லாத உங்களோட ஆசை நிறைவே நிறைவேறின மாதிரி நினைச்சு நீங்க நன்றின்னு சொன்னாலே நிச்சயம் அது உங்க கையில சீக்கிரம் கிடைச்சிடும்ன்றதுக்கு ஒரு அறிகுறி தான். ஸோ இல்லாத விஷயத்துக்கு எப்படி நன்றி சொல்றது அப்படின்னு கஷ்டப்படுறீங்களா? அப்போ உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ அதுக்கு நன்றி சொல்லுங்க. நீங்க வாழ்றதுக்கு ஒரு வீடு இருக்கா? மூணு வேளையும் உங்களால நிம்மதியா சாப்பிட முடியுதா? உங்களுக்குன்னு ஒரு க ஒரு குடும்பம், ஒரு நல்ல குழந்தைங்களா இருக்காங்களா? அதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு வேலை இருக்கா? உங்களால ஏதோ ஒரு கொஞ்சம் சம்பாதிக்க முடியுதா? நன்றி சொல்லுங்க. நிம்மதியா மூச்சு இழுத்து விட்டு இழுத்து விட முடிஞ்சா கூட அதுக்கு நன்றி சொல்லுங்க. ஸோ உங்ககிட்ட என்ன இருக்குன்றதை யோசிச்சு அதுக்கு நன்றி சொல்லுங்க. இப்படி சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இல்லாததுக்கு நன்றி சொல்ற பழக்கமும் உங்ககிட்ட ஈஸியா வந்துருங்க. அடுத்து அஃபர்மேஷன். ஐ அஃபர்மேஷன்னா சுய பிரகடனம். எனக்கு இது கிடைக்கும், என்னால முடியும், நான் நினைச்சது நிச்சயம் நடக்கும்னு ஒரு பாசிட்டிவா உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிற சில ஸ்டேட்மெண்ட் தான் அஃபர்மேஷன் சொல்றது. இது சொல்றதுனால என்ன கிடைக்கும்னா உங்களுக்கு நல்ல இன்னும் ஸ்ட்ராங்கான நம்பிக்கை வரும். உங்களை அறியாமலே உங்களுக்குள்ள பாசிட்டிவா பேச ஆரம்பிப்பீங்க. எவ்வளோ அதிகமா எவ்வளோ ஸ்ட்ராங்கான எண்ணத்தை நீங்க எவ்வளோ ஸ்ட்ராங்கான உணர்வுகளை உணர்வுகளை வெளிப்படுத்துறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்க நினைச்சது நடக்குங்க.
பிரபஞ்சம் நம்மிடம் எப்படி பேசும்? சரி, எல்லாம் பண்ணியாச்சு, நம்ம மெடிடேஷன் பண்ணியாச்சு, நான் பாசிட்டிவாக பேசியாச்சு, பிரபஞ்சத்துக்கிட்டையும் கேட்டாச்சு, எல்லாம் கேட்டாச்சு. இப்போ பிரபஞ்சம் நம்ம கிட்ட பதிலுக்கு எப்படி பேசும்? நீ கேட்டது எல்லாம் எனக்கு ஓகேப்பா, நான் உனக்கு சீக்கிரம் இந்த டைம்ல உனக்கு கொடுக்குறேன் அப்படின்றத பிரபஞ்சம் நம்ம கிட்ட எப்படி சொல்லும்? அது நம்ம கிட்ட பேசுமா? பேசாது. அப்ப எந்த மாதிரி சிக்னல்லாம் அது நமக்கு கொடுக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. Number one, angel numbers. Angel numbers பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. யூடியூப்ல ஏஞ்சல் நம்பர் போட்டால் நிறைய இருக்குது. ஸோ ஒவ்வொரு number triple one, triple two, triple three, triple four, triple five, இல்லை டபுள் ஒன் டபுள் ஒன், ஒரு மூணு நம்பர் ஒரே மாதிரி, இல்லை ரெண்டு ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி தொடர்ந்து நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னு வைங்களேன், ரிப்பீட்டடாக பார்த்துட்டே இருக்கீங்க, உங்களை அறியாமலே பார்க்குறீங்க. திடீர்னு ஃபோன் எடுக்கிறீங்க, அந்த நம்பர் வந்து உங்களுக்கு தெரியுது, டபுள் ஒன் டபுள் ஒன் இந்த மாதிரி இருக்குது, இல்லை ட்ரிபிள் ஃபைவ் இந்த மாதிரி இருக்குது. ரோடை நடந்து போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டில் வர காரில் double three double three triple three triple two இந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்குது. டிவியில் பார்க்குறீங்க, ஒரு விளம்பரத்தில் வர ஒரு காரில் இந்த மாதிரி நம்பர்ஸ். அந்த மாதிரி நீங்கள் தேடி எதுவும் போகக்கூடாது. உங்களை தேடி அந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்களை சுற்றி கண்ணில் காட்டுற மாதிரி, நீங்கள் சடனாக டைம் பார்க்கும்போது இந்த ஏஞ்சல் நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் பார்க்குற மாதிரி திரும்ப திரும்ப உங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா, பிரபஞ்சம் நீங்கள் நினச்சது எல்லாத்தையும் எனக்கு ஓகேப்பா, நான் சீக்கிரம் உங்களுக்கு நடத்தி கொடுக்குறேன் அப்படின்றதுக்கான ஒரு சிக்னலாக இந்த ஏஞ்சல் நம்பரை சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த நம்பரை திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே உங்கள் மனசுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கோங்க. நீங்கள் நினச்சது சீக்கிரம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். பிரபஞ்சம் உங்களோட நல்ல ஒரு கனெக்டிவிட்டியில இருக்குன்னு அர்த்தம். Number two, sudden intuition. உள்ளுணர்வுங்க. நிறைய பேருக்கு உள்ளுணர்வுனா என்னன்னே தெரியாது. நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆள் மனசு. நம்ம ஒரு விஷயத்த ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யறோம்னு வைங்களேன், அப்போ இதை செய்ய செய்யாதன்றத ஒரு குரல் நம்ம மனசுக்குள்ள இருந்து நமக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்கும். மேக்சிமம் யாருமே அந்த குரலை நம்ம கேட்க மாட்டோம், சட்டை பண்ணி விட்டுருவோம். அது என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி நம்ம அதுக்கு ஆப்போசிட்டை தான் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாம ஒரு முடிவு எடுக்கும்போது குழப்பமா இருக்குன்னா இதை செய், இது செஞ்சா இந்த மாதிரி ரியாக்ஷன் நடக்கும்ன்றத நம்ம மனசு சொல்லும். சடன் இன்ட்யூஷன் இத்தனை நாள் இல்லாம திடீர்னு நம்மளால தெளிவா முடிவெடுக்க முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்யூஷன் தோணுச்சு, உங்க உள்ளுணர்வு தோணுச்சுன்னா உங்க உள்ளுணர்வு சொல்றத கேளுங்க. நிச்சயம் உங்க உள்ளுணர்வு உங்களை நல்லபடியா வழி நடத்தும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு உணர்வு ஏற்பட்டாலும் பிரபஞ்சத்தோட நல்ல கனெக்ஷன்ல நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். பிரபஞ்சம் நீங்க சொல்றதை நிறைவேறதுக்கு தயாரா இருக்குன்னு அர்த்தம். Number three, coincidence.
நீங்க உங்க ஃப்ரெண்டை பார்க்கலான்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆனா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள உங்க ஃப்ரெண்டே உங்களை பார்க்க நேரா வந்துடுவாங்க. யாரோ ஒருத்தங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் எடுப்பீங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க கிட்ட ஃபோனோ இல்லை ஏதோ ஒரு மெசேஜோ வரும். ஸோ நீங்க நினைக்கிறது சின்ன சின்ன விஷயங்கள் மூலமா கோ இன்சிடென்ஸாக நடக்கிற மாதிரி இருக்கும். நான் இப்போதான் உங்களை பார்க்கலான்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்கன்னு நீங்க நிறைய சொல்வீங்க. நான் இப்போதான் உங்ககிட்ட பேசலான்னு சும்மா நினைச்ச மனசுல எப்படி நீங்க ஃபோன் பண்றீங்க, இந்த மாதிரி எல்லாருக்குமே தோணியிருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணோம்னா நம்மள அறியாமலேயே நம்ம பிரபஞ்சத்தோட நல்ல ஒரு கனெக்ஷன்ல இருக்கும்னு அர்த்தங்க. நம்ம நினைக்கிறது சீக்கிரம் நடைபெறும்னு அர்த்தம். நம்ம நல்ல பாசிட்டிவ்ல தான் இருக்கும்ன்றது அர்த்தம். Number four, dream with universe will speak. நிறைய பேருக்கு ஒரே மாதிரி கனவு திரும்ப திரும்ப வரும். ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. நம்ம பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுற மாதிரி, இல்லை நம்ம ஒரு குருவா மதிக்கிறவங்க, நம்ம அப்பா அம்மாவா நினைக்கிறவங்க, நம்ம ரொம்ப உயர்வா யாரெல்லாம் நினைக்கிறோம், நம்ம ஃப்ரெண்டா இருக்கலாம், நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாரா வேணா இருக்கலாம், அவங்க மூலமா ஏதோ நீ நினைச்சது நிச்சயம் உனக்கு நடக்கும், நீ இதே பாதையில தொடர்ந்து செல் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு வார்த்தைகள் நமக்கு கனவுல வர மாதிரி இருந்துச்சுன்னா இதுவும் ஒரு நல்ல சிக்னல் தாங்க. பிரபஞ்சம் நம்ம கிட்ட இந்த மாதிரியும் பேசுங்க. கனவு மூலமா நீங்க நினைச்சது நிச்சயம் நட நடக்கும்ன்றத நமக்கு அது சொல்லுது. Number five, obstacles. நம்ம ஒரு வேலை செய்வோம், ஆனா அது தடைப்பட்டுட்டே போகும். திரும்ப திரும்ப நம்மளும் முயற்சி பண்ணுவோம், ஒவ்வொரு முறையும் அது தய தடைப்பட்டுட்டே போகும். சில நேரத்துல ரிஜெக்ஷன் அப்படின்றது ரீடைரக்ஷன்றது அர்த்தங்க. நம்ம ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறோம், இது இந்த இந்த மாதிரி செய்யாத, இந்த மாதிரி செஞ்சா உனக்கு அது நஷ்டம் தான் நடக்கும், நீ இந்த மாதிரி வேற மாத்தி செய்யுன்றதுக்காக அறிவுறுத்துறதுக்காக தான் இந்த universe நம்மள அந்த தப்பான விஷயம் செஞ்சு பெரிய நஷ்டம் ஏற்படாம தவிர்க்கிறதுக்காக தான் நமக்கு தடங்களை உண்டாக்குது. நம்ம ஒரு விஷயத்துக்காக வெளியே போவோம், திடீர்னு ஒரு தடங்கள் வரும், நம்ம இருந்தாலும் பரவாயில்லன்னு அதை கண்டுக்காம போயிட்டே இருப்போம், அந்த காரியம் நல்லபடியாக நடக்காது. ஸோ இந்த மாதிரி பண்ணாம நம்ம ஒரு விஷயம் செய்யறோம், ஒரு தடங்கள் ஆகுதுன்னா அதை ஒரு கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுங்க, உடனே ஆக்ஷன் எடுக்காதீங்க. அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, வெளியில போகும்போது பூனை குறுக்குல போகுது, இல்லை ஏதோ ஒரு தடங்கள் நடக்குதுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை தண்ணி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது நம்ம universe நம்மளை வந்து அந்த இடத்துல காப்பாத்துது. இந்த விஷயம் செஞ்சா இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அது நமக்கு தெரியாது, ஆனா யூனிவர்ஸுக்கு தெரியும். ஸோ ஒரு நிமிஷம் பொறுமையா இருந்து செய்யுங்க அப்படின்றத universe நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ தடங்கள் ஆயிட்டே இருக்கு, நான் எந்த தொழில் செஞ்சாலும் தடங்கள் ஆயிட்டே இருக்கு, வெற்றியே கிடைக்க மாட்டேங்குது, எது பண்ணாலும் தடங்கள் வந்துட்டே இருக்குன்னா நீங்க கவலைப்பட தேவையில்லை, நீங்க பயப்பட தேவையில்லை. இதை நினைச்சு வருத்தப்படாம அப்ப universe நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது, இது செஞ்சா ஏதோ நஷ்டமாகும் போல, அதனால நம்மளை இது செய்ய விடாம தடுக்குது, நாம வேற கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இது செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதா இல்லை வேற ஏதாவது மாத்தி செய்ய வாய்ப்பு கிடைக்குதான்னு சொல்லி நீங்க யோசிச்சு பாருங்க. பொறுமை தாங்க ரொம்ப முக்கியம். பொறுத்தவங்க தாங்க பூமி ஆளுவாங்க.
நீங்க நீங்க நினைச்சது ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா உங்ககிட்ட பொறுமை இல்லை. இன்னைக்கு போட்ட விதை நாளைக்கே மரமாகணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறோம். அதுக்கு தண்ணி ஊற்றி உரம் போட்டு அதை பராமரிச்சு வளர்க்கறதுக்கு யாரும் விரும்புறதில்ல. இன்னைக்கு நான் போட்ட விதை நாளைக்கு நாளே பெரிய விருட்சமா இருக்கணும், நாளைக்கே நான் அதுல இருந்து கனிகள் சாப்பிடணும் அப்படின்றத நிறைய பேர் யோசிக்கிறோம். அதனாலதான் நிறைய பேருக்கு அவங்க நினைக்கிறது நடக்கவே மாட்டேங்குது. அந்த மாதிரி இல்லாம ஒரு ஒரு இலக்கு, ஒரு கனவு, ஒரு ஆசை, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன கிடைச்சா சந்தோஷன்றதை முடிவு பண்ணுங்க. ஒரு பேப்பர்ல கூட எழுதிக்கோங்க. பேப்பர்ல எழுதினா கூட நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல சிக்னல் அனுப்புறீங்கன்னு அர்த்தம். எழுத படிக்க தெரியாதவங்க மனசுல ஸ்ட்ராங்கா நினைங்க. ஒரு அமைதியான இடத்துல டெய்லியும் உட்காருங்க, அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க நினைச்சது ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்ச மாதிரி, உங்க அப்பா அம்மா உங்களை பாராட்டுற மாதிரி, உங்களோட சொந்தக்காரங்களும் உங்களை பெருமையா பாக்குற மாதிரி, உங்க குடும்பத்தை நீங்க நல்லபடியா கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி, உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாத்தையும் நீங்க கற்பனை பண்ணுங்க. கற்பனை பண்றது மூலியமா உங்களுக்குள்ள பாசிட்டிவிட்டி நிறைய உங்களுக்கு உங்களை அறியாமலே இருக்கும். நீங்க பாசிட்டிவா மாறுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசுற வார்த்தைகளை பாசிட்டிவா பேச ஆரம்பிங்க. விஷுவலைசேஷன் பண்ணுங்க, அஃபர்மேஷன் பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட என்னெல்லாம் விஷயம் இருக்கு, என்னெல்லாம் உங்ககிட்ட இருக்குன்றத நினைச்சு பார்த்து நன்றி சொல்லுங்க. இது எல்லாத்தையும் தொடர்ந்து செய்யுங்க. எந்த ஒரு விஷயமும் தொடர்ந்து செஞ்சாதாங்க மாற்றம் கிடைக்கும். தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயம் நீங்க நினைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் பிரபஞ்சமுக்கு நல்லதா கெட்டதான்னு எப்படி தெரியாதோ அதே மாதிரி பெரிய பெருசா சின்னசான்னு தெரியாது. அஞ்சு கோடின்றது நமக்கு பெரிய விஷயமா தெரியல, ஆனா பிரபஞ்சமுக்கு அது ஒரு சாதாரண ஒரு விஷயமா தான் தெரியும். ஸோ நீங்க ஆசைப்படுறது அஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்படுறதும் ஐயாயிரம் கோடி அஞ்சு கோடி ஆசைப்படுறதும் ஒண்ணுதாங்க. நம் நம்ம மனசுக்கு இது ரொம்ப அமௌண்ட்டுன்னு தோணுச்சுன்னா நமக்கு எந்த அமௌண்ட் வேணும், எவ்வளோ வேணுன்றத முடிவு பண்ணி அந்த அமௌண்ட்டை கேளுங்க. இல்லை ஒரு அன்பான உறவு வேணும்னா இந்த உறவு எப்படி இருக்கணும், திருமணம் நடக்கணும்னா என்னோட கணவர் எப்படியெல்லாம் இருக்கணும், என்னோட மனைவி எந்த மாதிரி குணநலத்தோடு இருக்கணும் அப்படின்றத தெளிவா கேளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் அமைவாங்க. உங்களுக்கு ஒரு வேலை ட்ரீம் ஜாப் அமையணும் அப்படின்னா என்னோட ஜாப் இப்படி இருக்கணும், நான் இந்த மாதிரி இடத்துல ஒர்க் பண்ணணும், என்னோட சேலரி பேக்கேஜ் இவ்வளோ இருக்கணும், எல்லாத்தையும் நீங்க டீட்டெயிலாக கேட்கலாம். உங்களோட வீடு கட்டுறது உங்களுக்கு இலக்கா இருக்குன்னா ஒவ்வொரு அறையா ஒவ்வொரு ரூமா நீங்க அலங்கரிச்சு நீங்க கேட்கலாம். என்னோட ரூம்ல இது இருக்கணும், ஸ்விம்மிங் பூல் இவ்வளோ இருக்கணும், கார்டன் இவ்வளோ இருக்கணும், ஒவ்வொரு ரூமா நீங்க டிஸ்கிரைப் பண்ணி கேட்கலாம். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவா பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தெளிவா சீக்கிரமா அது கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துரும். ஸோ நம்பிக்கையோட கேளுங்க, நிச்சயம் நீங்க நினைச்சது நடக்கும். Thanks for வாட்சிங்.